இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு புது புது பிரச்சனைகளை கொண்டு வராரு. என்னன்னா, எந்த இடம் அது? நெய்வேலியில ஒரு விமான நிலையம் வேணுமாமா, ஓசூர்ல ஒரு விமான நிலையம் வேணுமாமா, அதே மாதிரி ராமநாதபுரத்துல ஒரு விமான நிலையம் வேணுமாமா. ஏய்யா, அந்த விமான நிலையத்தெல்லாம் கட்டி வச்சு என்ன பண்ண போறீங்க? வெறும் வண்டி வாச்சியும் போறதை கட்டி வச்சு கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? என்னதை கட்டிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் மக்களுக்கான அரசா இது? என்னன்னே எனக்கு சத்தியமா தெரியல. எனக்கு வந்து இது வந்து விமான நிலையம் எதுக்கு? நாங்க கேட்கறது என்ன? தூய குடிநீர், நல்ல சாப்பாடு, நல்ல இயற்கை வளங்கள், இயற்கை வழியில வந்த காய்கறிகள், மரபணு மாற்றப்படாத விதைகள் எல்லாம் தடை செய்யணும். அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் கோரிக்கையை தான் நாங்க உங்களுக்கு வைக்கிறோம். அதை விட்டு போட்டு விமான நிலையம் விமான நிலையம் சொல்லி கொண்டாந்து நீங்க உள்ள வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது யாருக்கான அரசு? மோடிக்கான அரசுங்கிறது ஒவ்வொரு முறையும் நீங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்களுக்கான அரசா இருந்தா மக்களுக்கான என்ன பிரச்சனையா இருக்கோ அதை தீர்த்து வைக்கிறது தான் இந்த அரசோட கடமை. சேலம் மாவட்ட ஆட்சியாளர் என்னன்னா, ஒரு தென்னை மரத்தை வந்து பெரிய அதாவது முதிர்ச்சி அடைந்த தென்னை மரமா இருந்துச்சுன்னா, ரோடு போற பாதையில இருந்துச்சுன்னா 50,000 தராங்களாமா. எதுக்கு அந்த 50,000? அந்த 50,000 வச்சு பின்னாடி சாப்பிட்டுருவீங்களா நீங்க? ஏமா சேலம் மாவட்டம் ஆட்சியாளர் ரோஹிணி அவர்களே, இளநீருக்கு பதிலாக இன்னும் கொஞ்ச நாள்ல கழிச்சு என்னத்தை குடிக்க போறீங்க? இல்ல அந்த விவசாய நிலத்தை அழிச்சு போட்டு ரோட்ல இருக்கிற தார் ரோட்ல இருக்கிற தார் எடுத்து திங்க போறீங்களா? பசிக்காம இருக்கிறது இந்த வடிவேலு மாதிரி தின்னு போட்டு வரலைன்னு சொல்லிட்டு அடியில அப்புறம் வச்சு நல்லா வச்சு எரிச்சிருவாங்க கீழே, பாத்துக்கிறங்க. அப்புறம் நீனா பொம்பளையா? நீனா கலெக்டரா? நீனா நீ கேக்குறீங்க, நீனா கலெக்டரா? மாவட்ட ஆட்சியர்னு எதுக்கு பேர் வச்சாங்க? அவன் தமிழ்நாட்டுல இருக்கிறவன் முதலமைச்சர், நீ தமிழ் மாவட்ட ஆட்சியர். அந்த மாவட்டத்துக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீ தான் பாக்கணும். அதனால மாவட்ட ஆட்சியாளர்னு வச்சிருக்காங்க. சரியா? என்னத்த பண்ற நீ? நீ என்னத்த பண்ற? மக்களுக்காண்டி எதுவும் பண்றியா நீ? மக்களுக்காண்டி ஒரு இலவும் பண்ண மாட்டேங்கிற. காசை மட்டும் கொடுத்தா, காசு மட்டும் கொடுத்தா எல்லாம் வந்துருமா? சோறு வந்துருமா? திங்கிறதுக்கு எல்லாம் வந்துருமா? அறிவட்ட ஜென்மங்களா? எடப்பாடி அவன் ஒருத்தன் லூசு பைய, பன்னீர்செல்வம் ஒரு லூசு பைய, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு லூசுகளையும் அந்த லூசு ஆளுது, அந்த லூசுக்கு அடியில வந்து இந்த லூசுகளை ஃபுல்லா இருக்குது. ஏண்டா போராடினா தடை, போராடக்கூடாது, கல்லூரியில பேசக்கூடாது, எதுலையும் பேசக்கூடாது, எங்கேயும் பேசக்கூடாது, யாரும் பேசக்கூடாது. இந்த கலைஞனுக்கு நீங்க போராட்டம் பண்ணக்கூடாது, அது தடை. எல்லாருக்கும் தடை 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 தடை, எல்லாம் வழக்கு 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 வழக்கு.
நீங்கள் இன்னும் நம்ம தமிழ் ட்ரிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
மகிழ்ச்சி.